நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத சில சமயங்களில் சிலர் நமக்கு விரோதமாய் செயல்படுவார்கள், நமக்கு எதிரான காரியங்களை செய்வார்கள். இன்னும் கொஞ்சம் சொல்லப்போனால் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக துரத்துகிற ஆட்கள், துன்மார்க்கர்கள் கூட எழும்பலாம். அதை பார்த்து நம்ம வந்து பயப்படக்கூடாது. தாவீது ராஜா நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது சங்கீதத்தில் அருமையாக அதை கோட் பண்ணியிருக்கிறாரு. அதை நம்ம ஜெபிக்கிறப்போ நிச்சயமாக விடுதலை உண்டு. கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிடுகிறேன், கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கெஞ்சுகிறேன், அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். என் ஆவி என்னில் தியங்கும் போது நீர் என் பாதையை அறிந்திருக்கிறீர். நான் நடக்கிற வழியில் மறைவாக எனக்கு கண்ணி வைத்தார்கள். வலதுபுறமாய் கண்ணோக்கி பாரும், என் அறிவார் ஒருவரும் இல்லை. எனக்கு அடைக்கலம் இல்லாமற் போயிற்று, என் ஆத்துமா விசாரிப்பார் ஒருவரும் இல்லை. கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ளோர் தேசத்தில் என் பங்குமாய் இருக்கிறீர் என்றேன். என் கூக்குரலுக்கு செவி கொடும், நான் மிகவும் தாழ்த்தப்பட்டேன். என்னை பின்தொடர்கிறவருக்கு என்னை தப்புவியும், அவர்கள் என்னிலும் பலவான்களாக இருக்கிறார்கள். உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்களாக்கிவிடும். எனக்கு நீர் தயவு செய்யும் போது நீதிமான்களை சூழ்ந்து கொள்வார்கள் என்று ஜெபிப்போம், வெற்றி பெறுவோம். நாம் அறியாதவற்றை விட தேவன் அறிகிறார், நமக்கு சகாயம் செய்கிறார், நம்மளை தப்புவிக்கிறார். ஆமென்.